ஒரே நாளில் இரண்டு முறை குறைந்த தங்கம் விலை பவனுக்கு 3680 ரூபாய் குறைந்துள்ளது. H-1B visa கட்டணத்தை அமெரிக்க அரசு உயர்த்தியுள்ளது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு வீழ்ச்சி, வட்டி விகிதத்தை அமெரிக்க பெடரல் வங்கி குறைத்தது உள்ளிட்ட காரணங்களால் முதலீட்டாளர்களின் பார்வை தங்கத்தின் பக்கம் திரும்பியது. இதனால் தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்தது. இந்த சூழலில் நகைப்பிரியர்களுக்கு நிம்மதியளிக்கும் வகையில் தங்கத்தின் விலை இன்று காலையில் குறைந்துள்ளது. மேலும் இரண்டாவது முறையாகவும் தங்கத்தின் விலை குறைந்துள்ளது. அதன்படி புதன்கிழமை காலை 22 கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு 300 குறைந்து ஒரு கிராம் 11,700க்கு விற்பனையானது. அதேபோல பவுனுக்கு 2400 குறைந்து ஒரு பவுன் 93,600க்கு விற்பனையானது. இந்த நிலையில் இரண்டாவது முறையாக 22 கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு 160 குறைந்து ஒரு கிராம் 11,540க்கு விற்பனையாகிறது. அதேபோல தங்கத்தின் விலை பவுனுக்கு 1280 ரூபாய் குறைந்து ஒரு பவுன் 92,320க்கு விற்பனையாகிறது. இதனால் மொத்தமாக பவுனுக்கு 3680 ரூபாய் குறைந்துள்ளது. காலையில் வெள்ளி கிராமுக்கு 2 ரூபாய் குறைந்த நிலையில் மீண்டும் 5 ரூபாய் குறைந்துள்ளது. இதனால் ஒரு கிராம் வெள்ளி 175க்கும் ஒரு கிலோ வெள்ளி 1,75,000க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மொத்தமாக ஒரே நாளில் வெள்ளியின் விலை கிராமுக்கு 7 ரூபாய் குறைந்துள்ளது.